நம்மட பொம்பளை பிள்ளையுடைய ஆடை முடிக்கு கலர் பண்ணது பிள்ளை, ஒரு தொங்கல் முன்னுக்கு தொங்குது, மறு தொங்கல் பின்னால தொங்குது. ஒரு சின்ன ஒரு ஷோல் துண்டு, தலையில போடுற ஷோல் ஒரு சின்ன கைக்குட்ட மாதிரி அதை போட்டு சுத்திருக்குது. அந்த பிள்ளை மறைக்க வேண்டிய பகுதிகள் எல்லாம் வெளியில இருக்கிறது. பூமியில் நடமாடும் ஜனாசாக்களாக தன்னுடைய உடம்புகளை மறைத்துக் கொள்ள முடியாமல் நம்ம பெத்த புள்ள நம்மட கண்ணுக்கு முன்னால தெரியுது. மரண தருவாயில அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளார், நான் மௌத்தாகினால் என்னை அப்படியே நீங்கள் தட்டில வைத்து ஒத்தடியாக கொண்டு போய் விடாமல் என்னை மறைச்சு கொண்டு போங்க என்று வசியத்து செய்து விட்டு தான் இந்த பூமியில் மரணித்து போனார்களாக இருந்தால், நம்முடைய பிள்ளையுடைய ஆடைகள், நம்முடைய மனைவி மக்களுடைய ஆடைகள் எம்மாத்திரம் இருக்கிறது என்பதை ஒரு கணம் ஒவ்வொரு தாயும் தந்தையும் நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டிய கடமையும் கடைப்பாடும் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது.